பிரேஸ் லார்ட், மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான வித்தியாசமான ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது Infant Jesus chaplet or Infant Jesus rosary பற்றி தெரிஞ்சு கொள்ள போகிறோம். குழந்தை இயேசு இருக்கிறாரு, அங்கே ஒரு குழந்தை இயேசு இருக்கார், இங்கே இருக்காங்க, இங்கே இருக்காங்க. எல்லாருமே ஒன்றா அப்படின்னா குழந்தை இயேசு ஒன்று தான். ஆனால் வித்தியாசமான அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது. குழந்தை பிறந்தது நம்மளுக்கு தெரியும். ரொம்ப தாழ்ச்சியோட இறைமகன் ராஜாதிராஜன் தாழ்ச்சியோட பெத்லஹேமில் பிறந்தார். அதை குறிக்கிறது தான் அந்த அவர் தான் இந்த குழந்தை இயேசு தான் இங்கே அழகாக குட்டியாக அழகாக படுத்துட்ருக்காரு. ஓகே, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குழந்தை சேசு இருப்பார், அங்கே ஒருத்தர் இருப்பார், இங்கே இருப்பார். இங்கே இருக்கிறவர் எப்படின்னா அவிலத்தரசம்மா, புனித அவிலத்தரசம்மா வந்து ஒரு குழந்தை இயேசுவை வந்து மெழுகுல செஞ்சு வச்சுருந்தாங்க இந்த மாதிரி ஷேப்பில். அப்படி செஞ்சு வச்சுருக்கும் போது அந்த குழந்தை இயேசு உயிரோடு வந்து எனக்கு ட்ரெஸ்ஸு வேணும், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வேணும்னு சொல்லி கேட்டபோது அவங்க தான் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு செஞ்சாங்க. அதாவது அவர் கேட்ட நாட்டிக்கு அவங்க கை வேலையெல்லாம் செய்வாங்களா, அழகாக ஒரு செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அது நிறைய டைம் குழந்தை இயேசு உயிரோட அந்த அம்மாட்ட வந்தோடனே ஒரு சமயத்துக்கு அப்புறம் அவங்ககிட்டருந்து அது வந்து இன்னொரு ஒரு கர்மேல் மடத்துக்கு கொடுக்கப்பட்டது. அந்த கர்மேல் மடம் எங்கே இருக்குன்னா பிரேக் இருக்குது, அதாவது செக் ரிப்பப்ளிக், அங்கே வந்து இருக்கிற பிரேக் ஒரு கான்வென்ட்டுக்கு கொடுக்கப்பட்டது. அவங்க அதாவது அவிலத்தரசமாக தன் கையால் செஞ்ச மெழுகு ஸ்டாச்சு கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி இருந்தாங்க. அப்புறம் அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டாங்க. ஒரு நாள் அந்த அது உயிரோட இயேசு வந்து எல்லாம் பேசிகிட்டு இருந்ததை நினச்சிட்டு மெயினாக அதுக்கு ஒரு சாப்பல் கட்டி ஒரு கோயில் கட்டி சென்டரில் வைக்கலான்னு சொல்லி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா குழந்தை இயேசுவை காணோம். எங்கன்னு பார்த்தா சுருவம் வச்சுருக்காங்க, இந்த அவிலத்தரசமாக செஞ்ச சுருவம். திடீர்னு குழந்தை இயேசுவை காணோம், இன்ஃபேன்ட் பிரேகை காணோம். எங்கேன்னு பார்த்தா ஒரு பக்கம் ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தை வந்து தண்ணிக்குள்ளே தெரியாமல் விழுந்து இறந்துருக்கும். அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து அந்த அம்மா அந்த கோயிலில் நின்று மாதா கிட்ட நின்று அழுதுட்டுருப்பாங்க. அழுதுட்டு இருக்கும்போது அங்கிருந்து குழந்தை சேசி இந்த இடத்துக்கு வந்து நின்றுட்டு அந்த குழந்தைய தட்டி தட்டி கூப்பிட்டு கையை பிடிச்சி எழுப்பி உயிர் கொடுத்து விளையாட போவாங்க. அப்போது இவங்கெல்லாம் இங்கே காணான்னு தேடிட்டு இருக்கும்போது இங்கே உயிரோட அந்த குழந்தை சேச நிற்பார். அதுக்கப்புறம் அங்கே கொண்டு போகும்போது நான் வரமாட்டேன், இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனால அந்த பக்கம் இல்லாமல் அந்த இன்ஃபான்ட் ஜீசஸ் பிரேக் தான் உலகத்திலேயே இன்ஃபான்ட் ஜீசஸுக்கு கட்டின முதல் பசிலிக்கா. அங்கிருந்து மெயின் ஆல்டரில் இருக்க மாட்டாங்க, சைடில் வந்து குழந்தை சேசு வந்து இந்த மாதிரி அழகாக ஒவ்வொரு நாளும் அழகழகான ட்ரெஸ் போட்டு, ஏன்னா நிறைய புதுமைகள் செஞ்சு அற்புதங்கள் செஞ்சுட்டே இருப்பாராம். உயிரோடு வருவாராம். என்ன வேணும்னு கேட்கும்போது எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் வேணும், இந்த மாதிரி ட்ரெஸ் வேணும்னு கேட்பாராம். அதே மாதிரி பிரபுக்களுக்கு ராஜாக்களுக்கெல்லாம் உதவி செஞ்சு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு, ஜப்பானில் உதவி செஞ்ச மாதிரி ஜப்பான் ட்ரெஸ், அந்த மாதிரி அந்த மாதிரி சின்ன சின்னவங்க கூட உதவி செஞ்சு அற்புதம் நடத்தினா அழகழகாக குட்டி குட்டி ட்ரெஸ் இது போடுவாங்க.
அந்த மாதிரி தான் இந்த மாதிரி சிகப்பு கலர், ப்ளூ கலர், பச்சை கலர்னு சொன்னது அதை குறித்த ஜெபமாலை. இந்த ஜெபமாலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு இருக்கும். அதாவது சேசுவின் வாழ்க்கை முப்பத்தி மூணு இது தியானிக்கிறதுக்கு இருக்கும். இது சாப்லெட் பன்னெண்டு பன்னெண்டு மணிகள் தான் இருக்கும். இயேசுவின் பன்னெண்டு வருட நாசரேத் வாழ்க்கை அதை குறிக்கிறது தான் வந்து இந்த பன்னெண்டு ஜெபமாலை. அதாவது பன்னெண்டு மணிகள் இயேசுவின் குழந்தை இயேசுவின் பன்னெண்டு பருவங்கள்னு கூட சொல்லுவாங்க. அதற்கான ஜெபமாலை இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அங்கே பிரேக்லேயே, அதாவது இயேசு எங்கே நடந்தார் நடந்தாரோ அதே பிரேகில் இருந்து வாங்கி வருவிக்கப்பட்ட வாங்கிட்டு வந்த ஜெபமாலை. அந்த கலரும் ரொம்ப அழகாக இருக்கும். அழகாக இன்ஃபான்ட் ஜீசஸ் வந்து இன்ஃபான்ட் ஜீசஸ் ஆஃப் பராகுன்னு சொல்லுவாங்க. அவங்க அழகாக அந்த இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு அழகாக நின்றுப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி சாப்லெட், குழந்தை இயேசுவே உம்மை போல பிறருக்கு உதவ வேணும் அப்படின்னு. அதே மாதிரி குழந்தை இயேசுவே எங்களுக்கு குழந்தை வரம் கொடுங்கன்னு சொல்லி, குழந்தை இயேசுவே நான் யார் யாருக்கெல்லாம் வேண்டிக்கொள்ள கடமைனா அவங்களுக்காக வேண்டிக்கிறேன்னு சொல்லி பத்து மணிகள் சாப்லெட்டாக சொல்கிறது. நாம் எல்லோருமே இந்த அழகிய குட்டி கியூட் குழந்தை இயேசுகிட்ட வேண்டி பரிந்துரை பெற்று நாமும் குழந்தை இயேசு பக்தர்களாக மாறுவோம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குழந்தை இயேசு நாள்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ அற்புதங்களை வியாழக்கிழமை வியாழக்கிழமை செஞ்சிருக்காரு. அதனால தான் Thursday is for infant Jesus. நிறைய இடங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை இயேசு திருத்தலங்களும் பஸ்லிக்காவும் வந்திருக்கு. நாம் இந்த குழந்தை இயேசுவிடம், இது ரொம்ப பெரிய இதெல்லாம் இல்லை, பன்னெண்டு மணிகள் தான். எப்படி சொல்லணும்னா பிதாசுதன் போட்டுக்கணும், விசுவாச பிரமாணம், ஒரு பரலோகத்து மந்திரம், மூணு அருள், இந்த மாதிரி குழந்தை இயேசு எங்களோடு இரும், எங்களுக்கு குழந்தை உள்ளத்தை தாரும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கணும். அவ்வளோதான். God bless you all. மரியே வாழ்க. Mamma loves you all.